ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஷடசீதிதமம் தசகம் ஸ்ரீரங்கராமானுஜமகாதேசிகாய நமஹ. சால்வாதிவதவர்ணனம் பாரதயுத்தவர்ணனம் ச. நாராயண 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 பாஹி மாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம். Eighth Sloka. யுத்தே துரோணஸ்ய ஹஸ்திஸ்திரரணபகதத்தேரிதம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷஸ்யாதத்த சக்ரஸ்தகித ரவிமகா பிரார்த்தயன் சிந்துராஜம் நாகாஸ்திரே கர்ணமுக்தே க்ஷிதிமவனமயன் கேவலம் கிருத்தமௌளிம் தத்ரே தத்ராபிபார்த்தம் கிமிவ நகி பவான் பாண்டவான மகாஷேத். துரோணரோடு போர் செய்து கொண்டிருந்த சமயம் நான்கு தந்தங்களோடு கூடிய யானையின் மேல் ஏறிக்கொண்டு போர் புரிந்த பகதத்தனால் ஏவப்பட்ட வைஷ்ணவமான ஸ்ரீ நாராயணாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல் படாமல் மார்பில் ஏற்றுக்கொண்டீர்கள். சுதர்சன சக்கரத்தால் சூரியனை மறைத்து சிந்து தேச அரசனான ஜயத்ரதனை அர்ஜுனனை கொண்டு வதம் செய்தீர்கள். கர்ணன் அர்ஜுனனை கொல்ல நாகாஸ்திரத்தை விடுத்தபோது பூமியை சிறிது அழுத்தி தலையை கொய்ய வந்த பாணம் அர்ஜுனனுடைய கிரீடத்தை மட்டும் கவர்ந்து கொண்டு போகுமாறு செய்து அவனை காப்பாற்றினீர்கள். அவ்வப்பொழுது பாண்டவர்களுக்கு தாங்கள் என்னதான் செய்யவில்லை?
Ninth Sloka. யுத்தாதோ தீர்த்தகாமி சகலுகலதரோ நைமிசக்ஷேத்திரம் ரச்சன் ந பிரத்யுத்தாயி சுத க்ஷயக்ருததசுதம் தத்பதே கல்பயித்வா யஞ்ஞம் வல்வலம் பர்வணி பரிதலயன் ஸ்நாததீர்த்தோ ரணாந்தே சம்பிராப்தோ பீமதுர்யோதன ரணமசமம் வீக்ஷ்ய யாதப்புரீம் தே. பாரத போர் தொடங்குகையில் அதில் பங்கேற்க மனமின்றி பலராமன் தீர்த்த யாத்திரையாக நைமிசாரண்யம் சென்றார். அங்கு சூத புராணிகர் ஆசனத்திலிருந்து எழுந்து தனக்கு மரியாதை செலுத்தவில்லை என்பதற்காக அவரை வதம் செய்தார். அவருடைய இடத்தில் அவர் மகனை அமர்த்தினார். ஒவ்வொரு பருவ காலங்களிலும் வேள்விக்கு இடையூறு விளைவித்து வந்த வல்லவன் என்ற அசுரனை கொன்றார். தீர்த்த யாத்திரையை முடித்துக்கொண்டு பாரத யுத்த முடிவில் குருட்சேத்திரம் வந்த பலராமர் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே போர் முடிவடையாமல் இருந்ததைக் கண்டு தங்களது நகரான துவாரகைக்கு சென்றார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.